வணக்கம். அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். வணக்கம் உறவுகளே. செய்திகளுக்கு அப்பால் சில செய்திகள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். செய்திகளுக்கு அப்பால் சில செய்திகள் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே சமகால விவகாரங்கள் தொடர்பாக, சமகால செய்திகள் தொடர்பாக அலசி ஆராய்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது. இன்றைய தினம் செய்திகளுக்கு அப்பால் சில செய்திகளிலே நாங்கள் பேசப்போகின்ற விடயம், குறிப்பாக வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே Harthal அனுஷ்டிக்கப்படுவதான ஒரு அழைப்பு இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி 2025, ஆகஸ்ட் 18 2025 அழைப்பு விடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி விடுத்த அழைப்புக்கு இன்று குறிப்பாக வடக்கு கிழக்கின் பெரும்பாலான பகுதிகளிலே Harthal அனுஷ்டிக்கப்பட்டதா, மக்கள் ஆதரவு இந்த கடையடைப்பு போராட்டத்துக்கு கிட்டியதா என்றெல்லாம் நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பேசப்போகின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இருக்கின்ற இராணுவ பிரசன்னத்தை, இராணுவ பிரசன்னம் அதிகரித்திருக்கின்ற நிலையிலே இராணுவ பிரசன்னத்தின் அதிகரிப்பை ஆட்சேபித்து குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக ஒரு Harthal கடையடைப்பு போராட்டத்தை அதற்காக அழைப்பு விடுத்தது. இந்த அழைப்பினை இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த அரசியல்வாதி சிரேஷ்ட சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் விடுத்திருந்தார். சுமந்திரன் அவர்களோடு இணைந்து மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசபுத்திரன் சாணக்கியன் அவர்களும் விடுத்திருந்தார்கள். எனவே இந்த Harthal அழைப்பு தொடர்பாக தொடர்ச்சியாக ஊடகங்களிலே பேசப்பட்டது. இந்த Harthal ஏன் அனுஷ்டிக்கப்படுகிறது என்கின்ற காரணங்கள் குறித்து உங்களுக்கு நான் ஏலவே சொல்லியிருக்கின்றேன். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இராணுவ அதிகரிப்பு காரணமாக தமிழ் பேசுகின்ற மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குகிறார்கள் என்கின்ற விடயத்தை சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற இந்த முனைப்பிலே குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழ்கிற தமிழ் பேசும் மக்கள் இராணுவத்தின் அதிகரிப்பை, இராணுவ பிரசன்னத்தை விரும்பவில்லை என்பதை சர்வதேச நாடுகளுக்கு சுட்டிக்காட்டும் விதமாக இந்த Harthal அழைப்பை தமிழரசு கட்சி மக்களுக்கு விடுத்திருந்தது. அதையொட்டி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் இலங்கை தமிழரசு கட்சியின் இந்த அழைப்புக்கு, இந்த Harthal கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவர்களும் தமிழரசு கட்சியின் அந்த ஹர்த்தாலை வடக்கு கிழக்கில் வாழ்கிற முஸ்லிம் மக்களும் ஆதரிக்க வேண்டும் என்ற துணியிலே ஊடக அறிக்கைகளை விடுத்திருந்தார்கள். இருந்தபோதும் இன்றைய தினம் இந்த Harthal வடக்கு கிழக்கின் பெரும்பாலான பகுதிகளில் அனுஷ்டிக்கப்பட்டதா என்று நாங்கள் அவதானிக்கின்ற போது பெரும்பாலான இடங்களிலே Harthal அழைப்பு செவிமடுக்கப்படவில்லை அல்லது அனுஷ்டிக்கப்படவில்லை என்கின்ற அந்த செய்திகள், அவதானிப்புகள் எமது ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு என்று சொல்கின்ற போது வடக்கின் ஒரு பெரும் தலைநகராக இருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூட, யாழ்ப்பாணத்தின் பெரும் பகுதிகளில் கூட ஹர்த்தாலுக்கான ஒரு பெரும் சமீட்சையை, அந்த விருப்பத்தை மக்கள் தெரிவிக்கவில்லை என்பதான சில செய்திகளும் செய்தி படங்களையும் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அறிய முடிந்தது. அதுபோல கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பெரும்பாலான இடங்களிலே ஹர்த்தாலுக்கான அந்த முனைப்பு மேற்கொள்ளப்பட்ட போது பெருந்திரளான மக்கள், பெருந்தேசிய மக்கள், குறிப்பாக தமிழர்கள், முஸ்லிம்கள் அதற்கான ஆதரவை வழங்கினார்களா என்று கேட்கின்ற போது அதுவும் ஒரு கேள்விக்குறியான நிலையிலே இருக்கிறது. இருந்த போதும் இலங்கை தமிழரசு கட்சியின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் குறிப்பாக ஹர்த்தால் வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களின் தாயகம், அதன் நிமித்தம் இன்றைய ஹர்த்தால் பூரண வெற்றி அளித்துள்ளது என்பதான கருத்தினை தனது முகநூல் பக்கத்திலே செய்தியாக விடுத்திருந்தார். குறிப்பாக அதே நிமித்தம் ஆனால் முஸ்லிம் பிரதேசங்களிலே ஹர்த்தால் எவ்வாறு அனுஷ்டிக்கப்பட்டது, அதற்கு வெற்றி கிடைத்ததா என்று நாங்கள் ஆராய்கின்ற போது பார்த்தபோது அம்பாறை மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களிலே ஹர்த்தால் அழைப்புக்கு செவிமடுக்கவில்லை என்பதான அந்த செய்திகளும் காட்சிகளும் தான் கண்களிலே தென்பட்டன. இயல்பு வாழ்க்கை, குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தமிழரசு கட்சியின் அந்த ஹர்த்தால் அழைப்புக்கு செவிமடுத்து மக்களுக்கு ஹர்த்தாலை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்ட போதும் கிழக்கு மாகாணத்தின் பெரும் பகுதிகளிலே ஹர்த்தால் அனுஷ்டிப்புக்கான எந்த அறிகுறிகளையும் காணவில்லை. இயல்பு வாழ்க்கை வழமை போலவே இருந்தது. குறிப்பாக பாடசாலைகள் இயங்கின, அரசு அலுவலகங்கள், ஏனைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள், கடைகள் எல்லாம் திறந்திருந்தன. குறிப்பாக எமக்கு அருகில் உள்ள அம்பாறை மாவட்டத்தின் பல பிரதேசங்களிலே அதனை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த ஹர்த்தால் ஒரு தேவையற்ற ஒன்றா என்கின்ற கேள்விகளோடு, இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டுமா என்கின்ற கேள்விகளோடு, மக்கள் இந்த ஹர்த்தால் ஒரு வழக்கொழிந்து போன ஒரு மரபா என்கின்ற கேள்விகளையும் ஆங்காங்கே கேட்கக்கூடியதாக இருந்தது. இருந்தபோதும் சாணக்கியன் அவர்கள், சாணக்கியன் ராஜபுத்திரன் அவர்கள் வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயகம், அதன் நிமித்தம் இன்றைய தினம் ஹர்த்தாலை அனைத்து மக்களும் அனுஷ்டித்தார்கள், அது எமக்கு பூரண வெற்றி அளித்துள்ளது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் என்று இனிவரும் நிகழ்ச்சிகளிலே இனிவரும் அரசியல் விமர்சகர்கள் அதற்கான கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்ற போதும், குறிப்பாக இன்றைய நாளிலே கடையடைப்பு போராட்டம் என்பது சில இடங்களிலே திணித்து கடைகளை வியாபார நிறுவனங்களை அடைக்கும்படியான சில கூற்றுக்களை ஆங்காங்கே விடுத்த போது மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததான காணொளிகளை சமூக ஊடகங்களிலே நாங்கள் பார்க்க முடிந்தது. குறிப்பாக மட்டக்களப்பு மாநகரிலே மட்டக்களப்பு மாநகரத்தைச் சேர்ந்த மேயர் அவர்கள் கடைகளை அடைக்கும்படியான கருத்துக்களை மக்களிடம் தெரிவித்த போது அங்கிருந்த மக்கள் அதற்கான அதிருப்தியான குரல்களை எழுப்பிய அந்த காணொளிகளை வீடியோக்களை பார்க்க முடிந்தது. அதுபோல குறிப்பாக கல்முனை பிராந்தியத்தை பொறுத்த மட்டிலே கல்முனை பிராந்தியத்திலே பெரும் பகுதிகளிலே குறிப்பாக ஹர்த்தாலுக்குரிய எந்த அறிகுறிகளும் சமிச்சைகளும் தெரியவில்லை. வழமை போல கடைகள் நிறுவனங்கள் எல்லாமே திறந்திருந்தன. அதுபோல சாய்ந்தமருதாகட்டும் ஏனைய பிரதேசங்களாகட்டும் காரைதீவு பிரதேசத்தில் கூட ஹர்த்தாலுக்கான ஒரு அனுஷ்டிப்பு தெரியவில்லை என்று காரைதீவின் ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர் சகாதேவராஜா அவர்களும் செய்திகள் வாயிலாக தெரிவித்திருந்தார். இது போல இருந்த போதும் மரியாதைக்குரிய சுமந்திரன் அவர்கள் அதுபோல மரியாதைக்குரிய சாணக்கியன் ராஜபுத்திரன் ஆகியோர் ஹர்த்தால் பெரு வெற்றி பெற்றிருக்கிறது என்கின்ற செய்திகளை ஊடகங்களிலே தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். யாழ்ப்பாணத்தை ஒட்டி வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பெரும்பாலான பகுதிகளிலே மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி அதுபோல இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் விடுத்த ஹர்த்தால் அழைப்புக்கு தமது அமோகமான ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற கருத்துப்பட இது அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதும் பொருளாதார நெருக்கடி மிக்க இந்த காலப்பகுதியிலே மக்களுக்கு நினைத்தது போல கடைகளை மூடி தமது வாழ்வு நிலையை இயல்பு வாழ்க்கையை மாற்றுவதற்கும் இந்த பொருளாதார மந்தமான சூழலிலே தொழில்களுக்கு செல்லாமல் அவர்கள் ஒரு நாள் இந்த அரசியல் காரணங்களுக்காக வீடுகளில் இருக்க வேண்டும் என்ற அந்த திணிப்பு என்பது தமிழர்கள் மட்டுமல்ல முஸ்லிம்கள் எல்லா மக்களுக்கும் அது ஒரு அதிருப்தியான ஒரு அழைப்பாகவே இந்த ஹர்த்தால் அழைப்பு இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே குறிப்பாக வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் அதிகரித்திருக்கிறதா என்கின்ற அந்த ஆராய்வு ஒரு புறம் இருக்க, வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் இனியும் தேவையா என்கின்ற கேள்விகள் ஒரு புறம் இருக்க, இந்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பு என்பது வெறுமனே ஒரு அரசியலுக்கான ஒரு பிரம்மையான ஒரு அனுஷ்டிப்பாக ஒரு அழைப்பாக இருக்கும் என்கின்ற பெரும் குரல்கள், மக்களின் குரல்கள் ஆங்காங்கே ஒலித்துக் கொண்டிருந்த போதும் சில பிரதேசங்களிலே ஹர்த்தாலை மக்கள் ஏற்றிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த கருதுகோளையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மட்டக்களப்பிலே சில பகுதிகளிலே களுவாஞ்சிக்குடி போன்ற பிரதேசங்களிலே கடைகள் அடைக்கப்பட்டதாக சாணக்கியன் அவர்கள் அந்த படங்கள் வாயிலாக, புகைப்படங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார். அதேவேளை அந்த புகைப்படங்கள் காலை வேளையிலே, அதிகாலையிலே எடுக்கப்பட்டது. சற்று குறிப்பாக காலை 9 மணிக்கு முதல் எடுக்கப்பட்டது என்று சொல்கின்றார்கள். 6-7 மணிக்கெல்லாம் புகைப்படங்களை எடுத்து இவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சியினர், குறிப்பாக இந்த ஹர்த்தாலை விமர்சிக்கின்ற எதிர்க்கட்சியினர் தெரிவித்திருந்ததையும் காணக்கூடியதாக இருந்த போதும், நேற்றிரவு இந்த ஹர்த்தால் பிசிபிசித்து போகும் என்ற காரணத்தினால் என்னவோ, குறிப்பாக ஹர்த்தால் காலையிலிருந்து நண்பகல் 12 மணி வரைக்கும் நடைபெறும் என்ற ஒரு அறிவித்தலை முன்கூட்டியே தமிழரசு கட்சி சார்பாக தெரிவித்ததாகவும் ஊடகங்களிலே கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது ஹர்த்தால் என்பது ஒரு காலத்திலே கடையடைப்பு போராட்டங்கள் என்பது வடக்கு கிழக்கிலே ஒரு மிக ஒரு அரசியல் எழுச்சியை தரக்கூடிய அல்லது ஒரு போராட்டத்தின் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இருந்த போதும் இப்போது ஹர்த்தால் என்பது மக்கள் மனதிலே ஒரு வழக்கொழிந்து போன மரபாகவும் ஒரு தேவையற்ற ஒரு போராட்ட முறைமையாகவும், அதுபோல மக்களின் அதிருப்தியை தெரிவிப்பதற்கு இது மாத்திரம்தானா வழி என்பது போலவும் பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. குறிப்பாக பொருளாதார நெருக்கடி, ஏனைய பிரச்சனைகள், வாழ்வியல் சிக்கல்களோடு வடக்கு கிழக்கிலே வாழ்கிற தமிழ் பேசும் மக்கள் மாத்திரமல்ல, அனைத்து இன மக்களும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே மீண்டும் மீண்டும் ஒரு இன்னலிலே இருக்கின்ற இந்த நாட்டை மீண்டும் மீண்டும் இந்த இது போன்ற அரசியல் சூழ்ச்சிகளுக்குள் கொண்டு செல்வது பெரும்பாலான மக்களுக்கு ஒரு விருப்பமின்மையான ஒரு காரியமாகவே இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஹர்த்தால் செய்திகளை குறிப்பாக கொழும்பை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஊடகங்கள் அவர்கள் காலை வேளையிலே செய்திகளை தெரிவிக்கின்ற போது அவர்களது செய்திகளிலே இணைய பக்கங்கள், அதுபோல முகநூல் பக்கங்களிலே அவர்களுடைய செய்திகள் முற்றுமுழுதாக இலங்கை தமிழரசு கட்சி அதுபோல இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியோரின் அழைப்பை ஏற்று ஹர்த்தால் பெரு வெற்றி பெற்றிருக்கிறது, கிழக்கிலும் ஹர்த்தால் வெற்றி பெற்றிருக்கிறது, வடக்கிலும் ஹர்த்தால் வெற்றி பெற்றிருக்கிறது என்கின்ற தோரணையிலே செய்திகளை விடுத்தார்கள். ஆனால் கிழக்கை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஊடகங்களாக நாங்கள் இந்த இடங்களை சுற்றி பார்க்கின்ற போது இன்று காலை வேளையிலிருந்து பல இடங்களுக்கு சென்ற போது அம்பாறை மாவட்டத்தின் பல இடங்களிலே ஹர்த்தாலுக்குரிய எந்த சைகைகளையும் அறிகுறிகளையும் காண முடியவில்லை. வழமை போல பொது போக்குவரத்து இயங்கியது, பாடசாலைகளுக்கு மாணவர்கள் சென்றார்கள், வியாபார ஸ்தலங்கள் திறந்திருந்தன, ஏனைய அரசு நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இயங்கின. அனைத்து விதமான, குறிப்பாக அது தமிழர் பிரதேசங்களாக இருக்கட்டும், முஸ்லிம் பிரதேசங்களாக இருக்கட்டும், எல்லா பிரதேசங்களும் ஒரு சுமூகமான ஒரு இயல்பு நிலைக்குள் இருந்தது.
இருந்தபோதும் கொழும்பை தளமாக கொண்டு இயங்கிய சில ஊடகங்கள் Harthal வெற்றி பெற்றன, தமிழரசு கட்சியின் அந்த Harthal வெற்றி பெற்றிருக்கிறது, முஸ்லிம் காங்கிரஸை அழைப்பை ஏற்று மக்கள் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற தோரணையிலே பல்வேறு கருத்துக்களை சமூக ஊடகங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தபோதும் சிலரது கருத்துப்படி சமூக ஊடகங்களிலே சிலருக்கு இந்த Harthal வெற்றி பெற்றதான ஒரு பிரமிப்பு இருந்த போதும் நேரடியாக இங்கே வசிக்கின்ற ஊடகங்களாக, இங்கே வசிக்கின்ற மக்களாக, இங்கே இந்த சுற்றுவட்டங்களை நாங்கள் அவதானிக்கின்ற போது எமது பிராந்தியத்திலே ஒரு ஹர்த்தாலுக்கான எந்த முனைப்புகளும் தெரியவில்லை. இது ஒரு Harthal என்று ஒரு காலத்திலே Harthal என்று சொல்கின்ற போது அதற்கு ஒட்டுமொத்தமாக மக்கள் கடையடைப்பு போராட்டமோ ஒரு அதிருப்தியை ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பதென்றால் அதற்கு முழு ஆதரவை அவர்கள் வழங்குவார்கள். அது இயல்பாகவே இதயத்திலிருந்து பிறக்கின்ற ஒரு உணர்வாக இருக்கும். ஆனால் இப்போதெல்லாம் இது போன்ற விடயங்களை எமது அரசியல்வாதிகள், தமிழ் பேசும் அரசியல்வாதிகள் தமக்கான அரசியல் சுய லாபங்களுக்கான அந்த முனைப்புகளாக மாற்றிவிட்டதன் பிறகான இந்த காலங்களிலே இந்த Harthal மீதான மரியாதைகள், அந்த மதிப்பு நீங்கி போய்விட்டதா என்கின்ற கேள்விகளும் பெருமட்டிலே எழுந்து கொண்டிருக்கிறது. எனவே குறிப்பாக ஊடகங்களிலே இன்று காலை வேளையிலே தெரிவித்தது போல சிலர் தெரிவிக்கலாம் Harthal வெற்றி பெற்றது என்று. இருந்த போதும் கிழக்கிலே தளமாக கொண்டு இயங்குகின்ற நாங்கள், கிழக்கிலே எல்லா பகுதிகளுக்கும் சென்று வருகிற நாங்கள் இன்று அவதானித்ததன் படி குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் பெரும்பாலான பகுதிகளிலே ஹர்த்தாலுக்கான எந்த அறிகுறிகளும் தெரியவில்லை. மக்கள் வழமை போல ஒரு சாதாரணமான ஒரு இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். பாடசாலைகள் நடைபெற்றன, ஏனைய பொது நிறுவனங்கள், அதுபோல அரசு சார்பற்ற நிறுவனங்கள், வியாபார ஸ்தலங்கள், குறிப்பாக புல்மோட்டையிலிருந்து பொத்துவில் வரை அதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே என்று கூறிக்கொண்டு, சரி, செய்திகளுக்கு அப்பால் செய்திகள் நிகழ்ச்சியிலே இன்று நாங்கள் இந்த Harthal குறித்த Harthal வெற்றி அளித்திருக்கிறதா என்கின்ற அந்த விடயத்தை அலசி ஆராய்வதற்காக கொண்டு வந்திருந்தோம். மற்றொரு செய்திகளுக்கு அப்பால் செய்தி நிகழ்ச்சியோடு சந்திப்போம். குரலற்ற மக்களின் குரல் என்றும் மக்களின் உணர்வுகளோடு என்றும் ஒன்றித்து இது போன்ற செய்திகளை உங்களுக்காக கொண்டு வரும். நன்றி, வணக்கம்.